இப்போ நம்ம வந்து விலா எலும்புகள் பற்றி பார்க்க போகிறோம். மனிதனில் மொத்தம் 12 ஜோடி, ஓகே, இணைன்னு புத்தகத்தில் கொடுத்துருக்கு இல்லையா, 12 இணை விலா எலும்புகள் நம்மக்கிட்ட இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல 1ல இருந்து 7 இணை விலா எலும்புகள் முதுகு பக்கத்தில் முதுகெலும்பு தொடரோடையும் மார்பு பக்கத்தில் இந்த மார்பு எலும்போடையும் நேரடியாக இணைஞ்சிருக்கு. அதனால அந்த 1லிருந்து 7 வரைக்கும் இருக்கக்கூடிய இணை விலா எலும்புகளை நம்ம என்னன்னு சொல்றோம்னா உண்மை விலா எலும்புகள். ஏன்னா டைரக்டா ஒட்டி இருக்கு, இணைஞ்சிருக்கு. அதுக்கடுத்தது 8, 9, 10 அந்த இணை விலா எலும்புகள் நேரடியாக மார்பெலும்போட இணையலை. அதனால இதை வந்து என்னன்னு சொல்றோம்னா போலி விலா எலும்புகள் அல்லது பொய் விலா எலும்புகள், ஃபால்ஸ் ரிப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா இதில் கடைசி 2 விலா எலும்புகள் அப்படியே எதோடையும் அட்டாச் ஆகாமல் அப்படியே தொங்கிட்டு நிற்கிது இல்லையா? இதை நம்ம என்னன்னு சொல்றோம்னா மிதக்கும் விலா எலும்புகள், ஃப்ளோட்டிங் ரிப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதில் இந்த விலா எலும்புகள் எது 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 எதோட அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கிறதுக்கு நான் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். 1ஆம் வகுப்புல இருந்து 7ஆம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் படிக்கிற போது அம்மா அப்பாவுக்கு டீச்சர்ஸ்க்கெலாம் நீங்கள் உண்மையான பிள்ளைங்களா இருக்கிறீங்க. 8வது படிக்க ஆரம்பிக்கும் போதே என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் கொஞ்சம் பொய் சொல்ல ஆரம்பிக்கிறீங்க தானே? 8, 9, 10லாம் அதிகமாக. அப்போ அதை இது சும்மா ஒரு நினைவூட்டலுக்காக தான், உடனே நீங்கள் அப்படி தான் நான் சொல்லலை. 8, 9, 10ஆம் வகுப்பு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பொய் சொல்ல ஆரம்பிக்கிறோம். அதை போலி விலா எலும்புகள் அல்லது பொய் விலா எலும்புகள்னு நம்ம மைண்டில் வச்சுக்கிறதுக்காக தான். 11வது 12வது வந்தோடனே கொஞ்சம் மிதப்புலையே இருக்கிறாங்க இல்லையா பிள்ளைங்க, அதை மிதக்கும் விலா எலும்புகள்னு ஞாபகம் வச்சுக்கலாம். எல்லா பிள்ளைங்களும் நல்ல பிள்ளைங்க தான். இதை நம்ம எப்படி வச்சுக்கிறதுக்கு, ஒரு சில பிள்ளைகளை நம்ம பார்க்குறோம்ல, 1லேருந்து 7ஆம் வகுப்பு வரைக்கும் உண்மையாக இருக்கிறாங்க அம்மா அப்பா டீச்சர்ஸ்க்கு உண்மை விலா எலும்புகள். 8, 9, 10 கொஞ்சம் பொய் சொல்கிறாங்க, போலி விலா எலும்புகள். 11, 12 வந்ததையும் கொஞ்சம் மிதப்பிலேயே இருக்கிறாங்க, அதனால மிதக்கும் விலா எலும்புகள்னு ஒரு நினைவூட்டலுக்காக நம்ம மனசில் வச்சுக்கிறதுக்காக இந்த குட்டி கதை. ஓகேயா, புரிஞ்சிருச்சா? Thank you.